அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி காடுவெட்டி திரைப்படம் வெளியாகிருக்கு. நடுநாட்டினுடைய கதை. அந்த திரைப்படத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த திரைப்படத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னால் இது போன்ற பூனைக்கு மணிக்கட்டுற வேலையை முத முதல்ல தொடங்கின நம்முடைய வீர படைப்பாளி மோகன் சத்ரியனுக்கு என்னுடைய முதல்ல நன்றி, வணக்கம், பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். மோகன் போட்ட விதை இன்றைக்கி வந்து நல்ல பல இடங்களில் மரங்களாக மு முளைச்சிக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு படைப்பாக இன்றைக்கி காடுவெட்டி திரைப்படம் வெளியாகிருக்கு. இந்த படம் எனக்குள்ளே நிறைய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அதில் முதல்ல நான் என்னுடைய சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிறேன். ஆனால் அடிப்படையில் சென்னையிலே பிறந்து வளர்ந்தவன். அதனால் இந்த கிராமங்களுடைய அனுபவம் எனக்கு பெருசாக கிடையாது. அப்போ எனக்கு கிராமங்கள்லாம் எங்கே பார்த்து தெரிஞ்சுக்குவோன்னா சினிமாவில் தான் நான் கிராமங்களை பார்ப்பேன். அப்போ சினிமாவில் கிராமங்கள்லாம் எங்கே இருக்கும்னா மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, இதை விட்டால் கோயம்புத்தூருடைய கொங்கு மண்டலங்கள். அப்புறம் வீரம்னா எங்கே இருக்கும்னா மதுரை, திருநெல்வேலியில் இங்கே பிறந்தவனுக்கு மட்டும்தான் வீரமே இருக்கும். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தருமபுரி, விழுப்புரம், சேலம், ஈரோடு, இந்த சைடு திருவள்ளூர், ஆந்திரா ஒட்டி இருக்க பகுதிகள், இங்கே வாழ்கிற மனிதர்கள்லாம் இந்த படைப்புகள் இருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தருமபுரியிலேருந்து சென்னை வரைக்கும் பேசக்கூடிய ஸ்லாங் இருக்குது இல்லையா, அந்த ஸ்லாங் இந்த திரைப்படங்கள் இருக்காது. அப்போது நம்ம ஸ்லாங்கை, நாங்கள் பேசுகிற ஸ்லாங்கை, எங்கள் அம்மா அப்பா, எங்கள் ஆயா தாத்தா, எங்கள் சுற்றி இருக்க சொந்தக்காரங்க, நண்பர்கள், இவங்க பேசுகிற ஸ்லாங்கை வந்து படத்தில் இருக்காது. அந்த ஸ்லாங்கை யார் பேசுவான்னா, நான் சின்ன வயசில் இருந்த காலத்தில் லூஸ் மோகன் பேசுவார். அப்போது நான் எங்கள் ஸ்லாங் வந்து ஒரு இழிவாக காட்டப்படும். அப்போ இந்த மண்ணே வந்து புறக்கணிக்கப்பட்டிருந்தது. அப்போது எனக்கு இதெல்லாம் தோணும், ஏன் வந்து நம்ம ஏன் விழுப்புரத்தில் மனிதர்கள் இல்லையா, திருவண்ணாமலையில் இல்லையா, கள்ளக்குறிச்சியில் இல்லையா, அப்புறம் இங்கே வந்து க நாமக்கல், ஈரோடு இந்த பகுதிகள்லாம் இல்லையான்னு நிறைய ஏக்கம் வரும். இந்த ஏக்கங்களையெல்லாம் தீர்ப்பதற்கான படங்களாக முத முதல்ல நம்மளை நாமளே பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைச்சது திரு தங்கர்பாச்சான் அவர்கள், மறுமலர்ச்சி பாரதி அவர்கள், இவங்களை போன்றவங்கெல்லாம் வளர்ந்ததுக்கு பிறகு தான் நம்ம ஸ்லாங்கையே பார்க்க முடியுது. இவங்க தான் பண்ருட்டியை காட்டுவாங்க, கடலூரை காட்டுவாங்க, சென்னை புறநகர் பகுதிகளெலாம் காட்டுவாங்க. ஸ்லாங் இருக்கும், மல்லாட்டங்கிற வார்த்தை வரும். அப்புறம் இந்த பண்ருட்டி பகுதிகளை எண்பதுங்கிறத உச்சரிக்கிறது எண்பதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உச்சரிப்புகள்லாம் இவங்களுடைய இதில் தான் வரும். வாராது வந்த மாமணி போல் இவங்கெல்லாம் வந்தாங்க. இவங்கெல்லாம் வந்தும் கூட அதாவது மற்றவங்களை ஹீரோன்னு காட்டுற படைப்புகள் நிறைய வருமே தவிர இதெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். அப்புறம் வீரம்னாலே அது மதுரையில் தான் இருக்கும். அருவாளை வந்து அந்த ஊரில் தான் செய்வாங்க. இந்த ஊரில் அருவா செய்யலாம் தெரியாது. இங்கே வந்து யாருமே வந்து ஒரு வீரமற்றவர்களாக அப்படியெல்லாம் ஒரு ஏக்கம் எங்களுக்கு இருந்தப்ப முதல் முதல்ல இந்த படைப்பாளிகள் உருவாகி இந்த மண் எப்படி வந்து திரு பழமலை அவர்கள் சனங்களின் கதை அந்த அப்படிங்கிற அந்த கவிதை தொகுப்பில் இந்த பகுதி மக்களுடைய வாழ்வியலை பதிவு செய்தாரோ, அதை போல் திரு தங்கர் பச்சான் அவர்கள், மறுமலர்ச்சி பாரதி அவர்கள், இவங்கெல்லாம் உருவாகி தான் இந்த மண்ணை பதிவு செய்கிறாங்க. இந்த மண்ணை பதிவு செய்கிற இந்த காலகட்டங்களில் இன்னொரு பிரச்சனையை வந்து குறிப்பாக தமிழ்நாடு எதிர்கொண்டா கூட வட தமிழ்நாடு குறிப்பாக எதிர்கொண்டது. இங்கே சாதி ஒழிப்பு அப்படிங்கிற பேரில் அந்த ஒரே ஒரு அந்த வார்த்தையை மையமாக வச்சுக்கிட்டு சாதி ஒழிக்கிறது எப்படின்னா எல்லார் குடும்பங்களையும் ஒழிக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு இப்போது நான் இருக்கேன், எங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்காங்கன்னு வைங்க. இப்போ இதை வந்து ஒரு உயிராக கருதி வளர்க்குறோம். இதை அத்தை பையன் மாமா பையன் கேட்டாலே வந்து டக்குன்னு கொடுத்துட மாட்டோம். அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைகளை வந்து அரியா பருவத்தில் ஒரு கும்பல் திட்டமிட்டு மூளைச்சலவை செய்யப்பட்ட ஒரு கும்பல். அந்த கும்பலில் வந்து நாங்கள் சென்னையில் பிறந்தவங்க எல்லா சமூகத்தவர்களும் எனக்கு நெருங்கிய நண்பர்கள். அப்போ என்னுடைய நண்பர்கள் சிலர் அந்த குறிப்பிட்ட இனக்குழுவை சேர்ந்தவர்கள், அவங்க அந்த கட்சிகள்லையும் இருக்காங்க. அந்த பயிற்சி முகாம்கள்லாம் அவங்க போவாங்க. அப்போ அவங்க கூட்டங்களில் பேசப்படுற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு வார்த்தையை அவங்க என்கிட்ட பகிர்ந்திருக்காங்க. என்னென்னா, நாம் வந்து இத்தனை வருஷம் ஒடுக்கப்பட்டோம், அவங்க ஒடுக்கப்பட்டதில் நமக்கும் வருத்தம், அவங்க மேலே வரணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன மாதிரியான பிரச்சாரம் நீண்ட காலமாக அவங்கக்கிட்ட உழவு வருதுன்னா, அந்த நம்மை ஆதிக்கம் செய்த அவர்களை ஆதிக்கம் செய்ததாக எந்த சமூகங்களை அவர்கள் கருதுகிறார்களோ அந்த சமூக பெண்ணுடைய வயிற்றில் உன்னுடைய விந்து பீச்சி அடிக்கணும், அதுதான் நீ அவர்களுக்கு கொடுக்குற தண்டனை அப்படிங்கிற பிரச்சாரம் வந்து சில பத்து ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அந்த அமைப்பு ஒரு அரசியல் கட்சி ஆனதுக்கு பிறகு அவர்களுக்கு சட்ட பாதுகாப்பும் கிடைத்ததுனாலே அந்த ஒரு விஷயத்தை கையில் வச்சுக்கிட்டு இத்தனை வருஷம் பாப்பா கொடுக்கணும் அப்படின்னாங்க. ஆனால் அவர்கள் கூட இப்படியான பயாலஜிக்கல் வார் நடத்தலை, யாரும் குடும்பங்களை ஊடுருவலை, யாரும் குடும்பங்களுடைய தற்கொலைகளுக்கு காரணமாக இல்லை, லட்சக்கணக்கான பெண்களுடைய வாழ்க்கை பறிபோவதற்கு காரணமாக இல்லை. ஆனால் இந்த தத்துவம் பேசுகிற அறிவு பயங்கரவாதிகள் இங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய நாயன்மார்களையோ ஆழ்வார்களையோ அல்லது இங்கே வந்து இந்த மண்ணுக்காக வாழ்ந்த எந்த தலைவர்களையும் பேசாமல் இந்த மண்ணுக்கு சம்மந்தம் இல்லாமல், இந்த தமிழ் மண்ணுக்கு சம்மந்தம் இல்லாத யாரோ சொன்ன தத்துவங்களை, யாரோ அயலவர்கள் சொன்ன அந்த தத்துவம் இங்கே கொண்டு வந்து ஜாதி ஒழிப்புங்கிற பேரில் எத்தனை குடும்பங்களடா சீரழிப்பீங்க? இப்படியான இந்த பிரச்சனைக்கு எதிராக முதல் கல்லெறிந்தவன் நம்முடைய தம்பி மோகன் சத்திரியன். அதாவது விரிமுலை படைப்பாளி, ஒரு போராளி படைப்பாளி மோகன். மோகன் முதன் முதல்ல அந்த தம்பி இதுக்கான விதை போட்டான். அதைத் தொடர்ந்து நந்திவர்மன் என்ற திரைப்படம் வெளியானது. அது கூட இந்த பிரச்சனை பேசலை. ஆனால் இன்று வந்த காடு வெட்டி இந்த பெரும்பான்மை சமூகங்களின் பிரச்சனையை மட்டும் கிடையாது, இந்த வடதமிழ்நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை பிரச்சனையை பேசியிருக்குங்க. இந்த நூறாண்டு தமிழ் சினிமா வரலாற்றில் அந்த சிறுபான்மை சமூகத்துடைய பிரச்சனையை பொருளாதாரம் மிகவும் பொருளாதாரம் மிக்க சமூகம், வடதமிழ்நாட்டில் அதிகமாக லேண்டு வச்சுருக்க சமூகம், தெலுங்கு பேசுகிற ரெட்டியார் சமூகம், அதாவது ஒரு கிராமத்தில் ஐநூறு குடும்பம் இருக்கும், ஆயிரம் குடும்பம் இருக்கக்கூடிய வன்னியர்களே இந்த நாடக காதல் கும்பல்கிட்ட சிக்கிட்டு இப்போ படாத பாடுபடுறாங்க, எதிர்க்க சிரமப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது ஊருக்கு மூணு குடும்பம் இருக்கக்கூடிய இடையரோ வேளாளரோ அல்லது ரெட்டியார் போன்ற சமூகங்களோ நாயுடு போன்ற சமூகங்களோ என்ன பாடுபடுவாங்கன்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அப்படியான தெலுங்கு பேசுகிற ஒரு ரெட்டியார் குடும்பம் என்ன பாதிக்கப்படுது அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக மிக அழகாக தம்பி சோலை ஆறுமுகம் அவர்கள் வந்து பதிவு செய்திருக்காரு. அதில் என்னென்ன அதில் சொல்லியிருக்காருன்னா, எந்த ஒரு இனக்குழுவையும் ஒரு தனியாக வந்து இவங்க தப்பு பண்ணுறவங்கன்னு சொல்லலை, அதில் மிக சரியாக அடையாளம் காட்டுறாரு. இவர்கள் இயற்கையான காதலை ஒரு கும்பல் ஊக்குவிக்கலை, அந்த கும்பல் திட்டமிட்டு நீ காதல் பண்ணு அப்படின்னு சொல்லி நாடக காதலை உருவாக்கி பணம் பண்ணக்கூடிய, அதை தொழிலாக செய்யக்கூடிய ஒரு கும்பல், ஒரு இயக்கம், ஒரு கட்சிங்கிறத வந்து ஒரு அடையாளப்படுத்துகிறாரு. அதில் நல்லவர்கள் இருக்கிறாங்க, அந்த சமூகம் அப்படி தீய சமூகம் இல்லை. ஆனால் அவர்களை வழி நடத்தக்கூடிய இந்த அறிவு பயங்கரவாதிகள் செய்யக்கூடிய அந்த அராஜகத்தை தம்பி சோலை ஆறுமுகம் அவர்கள் தோலுரித்து காட்டியிருக்கிறார். படம் எப்படி இருக்குன்னா சுவாரஸ்யமாக இருக்குங்க. முத்தையா அவர்களுடைய படம் எப்படி வந்து விறுவிறுப்பாக இருக்குமோ, அல்லது இப்போது புகழ்பெற்ற இயக்குநர்களாக விளங்கக்கூடியவர்கள் எப்படி மிக சுவாரஸ்யமான முறையிலே கதை சொல்லுவார்களோ அதை போல மிக அழகாக அந்த கதையை சொல்லியிருக்காரு. தமிழ் மண்ணுடைய மிக முக்கியமான பிரச்சனைக்கான ஒரு அந்த பிரச்சனைக்கு எதிரான போர்க்குரலாக, ஒரு படைப்பு போர்க்குரலாக தம்பி சோலை ஆறுமுகம் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு படைப்பை எடுத்திருக்காரு. இதை பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள், நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் நான் வேண்டுகோள் வைக்கிறேன். நம்ம எல்லாருமே என்ன குறைப்படுறோம், நம்மக்கிட்ட படைப்பாளிகள் வரல வரலன்னு குறைப்படுறோமா இல்லையா? ஆனால் இப்படி ஒரு படைப்பாளி வந்து அவன் வாழ்க்கையை பணையம் வச்சு ஒரு படம் எடுத்தால் அதை நீங்கள் தேட்டருக்கு போய் பார்க்க வேணாமா? நம்ம இவர்களை பற்றி படம் எடுத்தால் மக்கள் தேட்டருக்கு வந்து பார்ப்பாங்கன்னா தான் தேட்டருக்காரன் வாங்குவான். அப்போ தானே ஒரு தயாரிப்பாளர் உங்களுக்கு முதலீடு செய்வார். நீங்கள் போய் பார்த்தா தானே அந்த படைப்பாளர்கள் ஊக்கம் பெறுவார்கள். அதனால் இதை பார்க்கக்கூடிய அன்பு நட்புகள், உறவுகள் எல்லாருடைய பொற்பாதங்களையும் பணிந்து நான் கேட்குறேன், தயவு செய்து இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் பாருங்கள். நம்முடைய தம்பிகளை வந்து வெற்றி வீரர்களாக மாற்றுங்கள். உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பது உங்கள் கடமை, வளர்ப்பது உங்கள் கடமை. தாய் எப்படி தன்னுடைய பிள்ளையை பார்ப்பாளோ அதை போல நம் உறவுகளே, நண்பர்களே, நம்முடைய பிள்ளை சோலை ஆறுமுகம் அவர்கள் மிகச் சிறப்பான திரைப்படம் எடுத்திருக்காரு. எல்லாரும் திரையரங்களை கூட்டம் கூட்டமாக போய் பார்த்து அந்த தம்பியை உற்சாகப்படுத்தி வளர்க்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.